எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? பெற்றோர்களுடைய கனவையும் கௌரவத்தையும் சிதைக்கிறாங்க இப்போ உள்ள இளம் தலைமுறையினர். இப்போ உள்ள வந்து இந்த இளம் பிள்ளைங்களால் பெற்றோர் வந்து நிறையவே வந்து பாதிப்படைகிறாங்க. அதாவது நிறைய விதத்தில் இப்போ உள்ள அந்த இளம் பிள்ளைங்க வந்து நிறைய வந்து ஒரு தவறான செயல்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற அந்த வயசில் இந்த பிள்ளைங்க காதல்னு சொல்லி அந்த வயசில் வந்து இதுங்க வந்து நாங்கள் வந்து லவ் பண்ணுறோம் அப்படின்ட்டு, அதாவது ஒரு 7வது 8வது படிக்கக்கூடிய வயசில் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து காதல் வருதாமா. அப்படி அந்த காதல் வயப்பட்டு இதை அப்படியே வந்து வீட்டுக்கு தெரியாமல் மறைச்சு, சரி 12வது நம்ம புள்ள முடிச்சிருச்சு, இனி நம்ம நல்லா காலேஜில் சேர்ப்போம் அப்படின்னு கொண்டு போய் காலேஜில் சேர்க்குறாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்களுடைய கவனம் பூரா எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தா படிப்பில் இல்லை. அவங்க வந்து பெற்றோர் பெரிய ஒரு லட்சியத்தோட கனவோட நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும், நம்ம பொம்பளை பிள்ளையும் சரி ஆம்பளை பிள்ளையும் சரி சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ட்டு அவங்கள வந்து மெழுகுவர்த்தியாக உருக்கிக்கிட்டு அப்படியே அவங்க மெழுகுவர்த்தியாக உருகுறாங்க இந்த பிள்ளைங்களுக்காக. ஒவ்வொரு பெற்றோருமே வந்து, அதாவது பொம்பளை பிள்ளைய பெற்ற பெற்றோரும் சரி ஆம்பளை பிள்ளைய பெற்ற பெற்றோரும் சரி, ரெண்டு பேருமே வந்து அவங்க வந்து தன்னையே தன்னுடைய தேவைகள் எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டு நம்ம பிள்ளை வந்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ட்டு அவங்க வந்து படிக்க வைக்கிறாங்க. ஏண்டா அவங்க கண்ணுக்கு அந்த பிள்ளைய பார்க்கும்போது குழந்தை, அவங்க கண்ணுக்கு நம்ம பிள்ளை வந்து இப்போ 18 வயசு ஆயிடுச்சா 20 வயசு ஆயிடுச்சா, அப்போ கூட அவங்களுடைய கண்ணுக்கு வந்து குழந்தையாத்தான் தெரியும் அந்த பிள்ளை. இது வந்து ஒவ்வொரு பெற்றோருமே உணர்ந்திருப்பாங்க. அந்த பிள்ளைகள் வந்து குழந்தையாத்தான் தெரியும். இன்னும் வந்து அது கல்யாணம் ஆகி அது ஒரு குழந்தை பெற்றா கூட நம்ம பிள்ளைகளை பார்க்குறப்போ ஆம்பளை பிள்ளையும் சரி பொம்பளை பிள்ளையும் சரி அது நம்ம கண்ணுக்கு ஒரு குழந்தையாத்தான் தெரியும். அப்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகள் மேலே அதிகமான பாசத்தை வச்சு அதுகளுக்காண்டி இரவு பகலாக உழைச்சி கஷ்டப்பட்டு தன்னுடைய தேவைகளெல்லாம் அவங்க வந்து குறைச்சிக்கிட்டு நம்ம எப்படியா நம்ம பிள்ளை படிக்க வச்சு நாளைக்கு சமுதாயத்தில் நல்ல மாதிரியே வரணும் அப்படின்னு படிக்க வைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த புள்ள குழந்தை அப்படின்னு நினச்சி தான் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்களுடைய மனநிலை வந்து எப்படி இப்படி மாறுதுன்னே தெரியல. அதாவது ஒரு 12-13 வயசில் இது வந்து காதல் வயப்படுதுகண்டா, அப்போ இதோட மனசு வந்து அதாவது ஒரு 20 21 வயசு 22 வயசுக்கு மேலே வருது அப்படின்டா ஒரு புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனம் புரிஞ்சுக்கிருச்சா அப்படின்டா சொல்லலாம். இந்த வயசில் வருதுண்டா அப்போ இந்த குழந்தைகள்லாம் வந்து இந்த 12 வயசுலேயே கிட்டத்தட்ட 25 வயசுக்குள்ள முதிர்ச்சியான மனப்பான்மை இந்த பிள்ளைகள்கிட்ட வந்துடுது. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த பிள்ளைங்க வந்து வீட்டில் உள்ள பெற்றோருக்கா சொந்த பந்தத்துக்கா யாருக்குமே தெரியாமல், அதாவது 12 3 13 வயசில் நாங்கள் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுதுங்க.
கிட்டத்தட்ட வந்து 20-21 வயசு வரைக்கும் யாருக்குமே சொல்லாமல் எந்த அழகாக இந்த பிள்ளைங்க மறைக்கிது கண்டு பாருங்களேன். அதாவது நம்ம பெற்றோர் நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம பிள்ளை குழந்தை குழந்தைண்டு. ஆனால் அந்த குழந்தை மனசு எப்படி இருக்கும்? அதில் சூதுவாது இருக்காது, கள்ளங்கபடம் இருக்காது, ஒளிவு மறைவு இருக்காது. இப்படி இருக்கிறத நம்ம சொல்லுவோம், குழந்தைன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து மனசுக்குள்ளே சூதுவாது, கள்ளங்கபடம், ஒளிவு மறைவு எல்லாம் வச்சுட்டு இது வந்து அந்த பெரிய மனசுக்கு உண்டான முதிர்ச்சியை சின்ன வயசுலேயே அடைஞ்சு எந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க வந்து வீட்டில் வந்து கபட நாடகம் ஆடுதுங்க. அதாவது பெற்றோரால் கண்டுபிடிக்கவே முடியலை. அந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க மாதிரி வேஷம் போட்டு மனசுக்குள்ளே இவ்வளோ ஒரு மோசமான கபட நாடகம் ஆடுதுங்க அப்படின்டா எந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க வந்து பெற்றோரை ஏமாத்துதுங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி பிள்ளைகளை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கு. எப்படி இந்த பிள்ளைங்க இந்த வயசில் இப்படி, அதாவது சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம் பழமொழி சொல்லுவாங்கல்ல, பிஞ்சுல பழுத்தது அப்படின்ட்டு. அதாவது இந்த வெம்பி போனதான் சொல்லுவாங்க. அதாவது நல்லா முத்தி பழுத்த பழம் தான் அதுதான் சொல்லுவாங்க நல்லாயிருக்கும், இது வந்து பிஞ்சில் பழுத்தது வெம்பி போனது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைய இந்த மாதிரி காதல் பண்ணுற பிள்ளைங்க எல்லாமே வந்து பிஞ்சில் பழுத்து வெம்பி போனது. வேறு என்ன சொல்கிறது, அப்படித்தான் சொல்ல முடியும். ஏண்டா வந்து அது குழந்தையா இருக்கையிலே வந்து அதுகளுக்கு இந்த மாதிரி முதிர்ச்சி அடைஞ்சு அதுக்கு வந்து ஒரு பெரிய பிள்ளையோட தன்மைக்கு போனதுனால அதுகளுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. அதாவது இதில் வந்து நிறைய வந்து பாதிக்கப்படுறது வந்து அதிகமாக அந்த பிள்ளைகளும் பாதிக்கப்படுதுங்க, பெற்றோரும் பாதிக்கப்படுறாங்க. அதாவது இப்போ சொந்த பந்தத்துக்குள்ள நிறைய மாப்பிள்ளை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவா, என் பிள்ளை படிக்குது, என் மகன் படிக்கிறான், என் மகன் படிக்குது, நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு பொண்ணு மாப்பிள்ளை பேசி வச்சுக்கிறாங்க. அதுகள்கிட்ட கேட்டுமே வைப்பாங்க. அப்போ கூட அந்த பிள்ளைங்க சொல்லாதுங்க, கேட்டுமே பேசி முடிவு பண்ணி வைப்பாங்க. அப்போ கூட சொல்லாமல் இருந்துட்டு பார்த்தா அந்த கல்யாணத்தை ராத்திரி கல்யாணத்துக்கு மொதல் நாள் அந்த கல்யாணம் பேசி முடிக்க போகையில் அப்போ தான் அந்த பிள்ளைகளுடைய சுயரூபத்தை வெளில சொல்லுது. அதாவது பையனும் அப்படித்தான் இருக்கான், பொம்பளை பிள்ளையும் அப்படித்தான் இருக்குது. இது வந்து எவ்வளோ ஒரு சமுதாய சீர்கேடு. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துச்சா அப்படின்ட்டு நம்ம விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கலைன்னு சொல்கிறாங்க. அதாவது அவ்வளோ அவங்க ஆச்சரியமாக சொல்கிறாங்க. அதாவது இந்த பிள்ளைங்கள் வந்து இந்த வயசில் இந்த மாதிரி காதல் வயப்படுறதுக்கு என்ன காரணம்? இந்த பிள்ளைகளுக்கு வந்து பின்விளைவு தெரியலை. அதாவது அதனுடைய அந்த பின்னாடி நடக்கக்கூடிய அந்த கஷ்டமான அந்த சம்பவங்கள்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு அப்படின்டா இந்த மாதிரி ஒரு மோசமான வேலையை இந்த பிள்ளைங்க வந்து செய்ய மாட்டாதுங்க. அதாவது அதுகளுக்கு வந்து அந்த பின்னாடி அந்த வரப்போகிற அந்த காலங்கள்லாம் இது வந்து எவ்வளோ பிரச்சனையை கொண்டு வரும், இதனால் வந்து பெற்றோர் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க, உறவினர்கள் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க, நம்ம சமுதாயத்தில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு மரியாதை நம்ம குறைஞ்சி போயிடும். அதாவது பெற்றோருடைய கனவு சேர்ந்து போய் கௌரவம் காற்றுல பறந்து எல்லாமே போயிடும். அப்புறம் வந்து அந்த பெற்றோர் வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியாது அவங்களால. அவங்க ஏதோ குற்றம் செஞ்சிட்ட மாதிரி அவங்க தலை கவுந்து நடப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய விஷயங்கள்லாம் இந்த பிள்ளைகளுக்கு வந்து தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதான் அந்த வயசில் தெரியாது. நாசமாக போன இந்த காதல் மட்டும்தான் அதுகளுக்கு தெரியுத ஒழிய பின்னாடி வரக்கூடிய அந்த விஷயம் வந்து தெரியாதனால தான் இவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலையை இந்த பிள்ளைங்க வந்து செய்யுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துச்சா அப்படின்ட்டு நம்ம விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கலைன்னு சொல்கிறாங்க. அதாவது அவ்வளோ அவங்க ஆச்சரியமாக சொல்கிறாங்க. அதாவது இந்த பிள்ளைங்கள் வந்து இந்த வயசில் இந்த மாதிரி காதல் வயப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உள்ள பிள்ளைங்க ஒரு 10 வயசு ஆயிட்டாலே பெற்றவங்களை வந்து மதிக்கிறதே கிடையாது. அதாவது அவங்க வந்து 10 வயசுலேயே வந்து ஒரு பெரிய ஆள் தோரணைக்கு அந்த பிள்ளைங்க வந்து இருக்குதுங்க. நம்மளுக்கே இந்த பிள்ளைகளை பார்க்க அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. 10 வயசில் இந்த பிள்ளை வந்து இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. அதாவது இன்றைய இளம் பிள்ளைகள் வந்து பெற்றோருடைய கனவை சிதைச்சிடுறாங்க, கௌரவத்தை குலைச்சிடுறாங்க, அவங்க மன நிம்மதியை குலைச்சி அவங்கள வந்து ஒரு நடைப்பிணமாக வாழ வைக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் திரும்பினாலும் இதே பேச்சாக இருக்குது. என்ன பேசுகிறாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் கூடினால உனக்கு விஷயம் தெரியுமா, இந்தா அந்த பிள்ளைக்கு எல்லாம் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாளாம், அது யாரையும் லவ் பண்ணாலாம், அந்த பிள்ளை காலையில் ஓடி போயிட்டாளாம், இவனுக்கு எல்லாம் பேசியெல்லாம் முடிச்சு வச்சுருந்தாங்க, பார்த்தா வந்து அவன் வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணானா கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான். இந்த மாதிரி தான் பேச்சுகள் வந்து நம்ம நிறைய கேட்க வேண்டியது இருக்குது. அதாவது இப்போ வந்து நம்ம வந்து டிவி செய்தியை பார்க்கவோ பேப்பரில் படிக்கவோ வேறு எதுலேயுமே கேட்க வேண்டிய தேவையில்லை. அதாவது இப்போல்லாம் ஒவ்வொரு ஊர்கள்லையுமே நடக்குது. இது வந்து இந்த மதம் அந்த மதம் ஜாதி அதெல்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையுமே பொதுவாக இந்த மாதிரி ஒரு சுனாமிங்கிற ஒரு தொத்து நோய் மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 12-13 வயசு பிள்ளைய காதல் பண்ணுறது ஒரு தொத்து நோய் மாதிரி இது வந்து பரவிக்கிட்டே போகுது. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாம் முடிவு கட்டியே ஆகணும். இப்போவே நம்ம பிள்ளைகளை வந்து நல்லபடியாக பக்குவப்படுத்தி, அதாவது செல்லம் கொடுக்குற நேரத்தில் செல்லம் கொடுக்கணும், கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கண்டித்து வளர்க்கணும். ரெண்டாவது இந்த பிள்ளைகளுக்கு நம்ம எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். அதாவது கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். அதாவது ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நம்ம ஒரே வந்து படி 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 அப்படின்னு மட்டும் சொல்கிறத விட உலக நடப்புகளை உலக விஷயங்களை நம்ம பிள்ளைகளோட கூட இருந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக பேசணும். பெற்றோர் வந்து பேசணும். அந்த பிள்ளைகள்கிட்ட பேசும்போது தான் அது மனசுக்குள்ள விஷயங்கள் வந்து அதுக வாயாலே வெளியில் வந்துடும். தானாகவே அந்த பிள்ளைங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வருங்கால பெற்றோர்களை நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணுமா. அதாவது ஆம்பளை பிள்ளையும் சரி பொம்பளை பிள்ளையும் சரி ரெண்டுமே வந்து நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. நாம் அந்த பிள்ளைகளை வந்து ரொம்ப நம்ம அரவணைச்சு அந்த பிள்ளைகள்கிட்ட வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு மணி நேரமாவது நல்லா ஒரு மனம் விட்டு நம்ம பிள்ளைகிட்ட நம்ம பேசணும். உலக நடப்பு பேசணும், நாட்டு நடப்பு பேசணும், எல்லாமே பேசலாம். அரசியலிருந்து ஆன்மீகம் வரைக்கும் இது வந்து ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை. அதாவது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து என் பிள்ளைக்கு கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், அது என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்குறேன், என் பிள்ளைய நான் வந்து எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்துறதில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் இதனால் உங்கள் பிள்ளைக்கு வந்து உங்கள் மேலே பாசம் வரும், அறிவு வளரும் அப்படின்னு நீங்கள் நினச்சோம் அப்படின்டா, பெற்றோர் நினச்சா நிச்சயமாக அதில் அறிவும் வளராது, அந்த பிள்ளைகளுக்கு பாசமும் இருக்காது. நம்ம பிள்ளைகளை வந்து நல்ல ஒரு அறிவாளியாக நம்ம கூட பாசமாக, அதாவது எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட பழகணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் நம்ம பிள்ளைங்க கிட்ட மனம் விட்டு பேசணும். நீங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்தால் எந்த பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி ஒரு தடை மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட நம்ம பேசியே ஆகணும். அப்போ தான் அவங்க வந்து நம்மளை வந்து நம்ம பெற்றோர் கவனிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு வரும். அதனால் வந்து பெற்றோர்களை நீங்கள் வந்து பிள்ளைகளை வந்து ரொம்ப ஒரு கவனமாக பார்க்கணும். அது ஏன்னா இந்த காலம் அப்படி இருக்குது, இன்னும் போக போக எப்படி வருமோ. இந்த 2025 வந்து ரொம்ப ஒரு மோசமான காலகட்டமாக நிறைய சம்பவங்கள் எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்து நம்மளை வந்து நிம்மதியாக தூங்க விடாத ஒரு சம்பவங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து பெற்றோர்களே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆம்பளை பிள்ளை பெற்றவங்களும் சரி, பொம்பளை பிள்ளை பெற்றவங்களும் சரி, ரெண்டு பேருமே வந்து என் மகனுக்கு எல்லாம் தெரியும், என் மகளுக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் அப்படின்ட்டு சொல்லவே செய்யாதீங்க. அந்த பிள்ளைங்களை நீங்கள் கூட வச்சு பாருங்கள், கூட வச்சு எல்லாமே பேசுங்க, அதுக்குண்டான ஒரு நேரத்தை கொடுங்க. நீங்கள் அந்த நேரம் வந்து நீங்கள் வந்து 4 பேர் சேர்ந்து அரட்டை அடிக்கக்கூடாது. அந்த நேரம் பார்த்து நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதாவது பிள்ளைகள் வந்து பள்ளி கல்லூரி விட்டு வீட்டுக்கு வந்துட்டால் அந்த நேரம் வந்து பிள்ளைகளுக்கு உண்டான நேரம் அப்படிங்கிறத வந்து நாம் மறந்துடக்கூடாது. பெற்றோர்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இனிமேல் வரும் காலங்களில் வந்து நம்மளுடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் வந்து ரொம்ப ஒரு நல்ல மாதிரியாக இருக்கணும். அவங்க எல்லா விதத்துலேயும் வந்து சிறப்பாக இருக்கணும். நம்முடைய கனவுகளை வந்து நம்முடைய குழந்தைகள் வந்து நனவாக்கணும். நம்முடைய கௌரவங்களை வந்து நமக்கு வந்து பாதுகாக்கப்படணும். அப்படிலாம் நாம் நினச்சோம் அப்படின்னா நம்ம பிள்ளைகள்கிட்ட நாம் வந்து நிறைய வந்து மனம் விட்டு பேசணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி நான் என்னோட இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.